அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, எல்லோருடைய இதயங்களும் ஒரே அளவில்தான் இருக்கிறது. ஆனால் எல்லோர் இதயங்களிலும் கருணையும் மனிதநேயமும் தான் ஒரே அளவில் இருப்பதில்லை. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று புலம்பாமல், நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிப் போவதே சிறப்பான பதிலடியாகும். நாம் தொலைந்தால் தேடும் அளவிற்கு இல்லாவிட்டாலும் நம்மை பார்த்து யாரும் ஒளிந்து கொள்ளாத அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே வாழ்க்கையில் நிம்மதிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.